வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை சந்தை, எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை சந்தைக்கு தான் வந்திருக்கோம். எட்டயபுரம் பொட்டு குட்டிகள், மயிலம்பாடி குட்டிகள், அப்புறம் வந்து செம்பரி குட்டிகள் வந்து இங்கே அதிகமாகவே வரும். வெள்ளாடை விட செம்பரி ஆடுகள் வந்து இந்த ரா கலர்ல எட்டயபுரம் பொட்டு நல்ல சைஸ் வாரியா நல்ல குட்டிகளாக பார்த்து வாங்கணும்னா எட்டயபுரம் பொட்டு குட்டிகள் வந்து வாங்க வேண்டும் அப்படின்னு வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை, அதாவது மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணியில இருந்து ஒரு மணி அந்த ரேஞ்சுக்குள்ள சந்தைக்குள்ள இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சந்தைக்குள்ள நீங்க இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டாதான் குட்டிகளோட விலை நிலவரம் என்ன, ஆடுகள் எப்படி வாங்குறாங்க, குட்டிகள் எப்படி பிரிச்சு எடுக்கிறாங்க, குட்டிகள் எப்படி எடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஒரு சில குட்டிகள் வந்து hi bro, Raja Vasanth Vasanth hi bro அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளும் வந்து வாங்கிட்டே இருப்பாங்க. நிறைய மக்கள் வந்து வாங்கிட்டு ஏத்திட்டும் போயிடுவாங்க. இப்போ வந்து குட்டிகள் வந்து நிறைய பேர் வாங்க வந்திருக்காங்க. வாங்க சந்தைக்குள்ள போய் சந்தை நிலவரம் என்னன்னு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்க குட்டிகள் வந்து ஒவ்வொருத்தவங்க வாங்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஒவ்வொரு ஆடும் ஒவ்வொரு குட்டிகள் வந்து ஒவ்வொரு ரேஞ்சிலையும் போயிட்டு இருக்கு, விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் மயிலம்படி குட்டிகள் இருக்கு, கொஞ்சம் கிராஸ் குட்டிகளும் மொத்தமா இருக்கு. இதெல்லாம் ஒரிஜினல் மயிலம்பாடி குட்டி போல இல்ல, வெளிச்சிகளும் இருக்கு, வெளிச்சி குட்டியும் கொஞ்சம் கலந்து இருக்கு. குட்டிகள்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல தெளிவு, நல்ல அம்சம், நல்லா சூப்பரா இருக்கு. வந்துட்டே இருக்கேன் ஹாய் ப்ரோ அப்படின்ட்டு இருக்காங்க. ஜோடி எவ்வளவு ப்ரோ? அதாவது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புருவ குட்டி. மேக்சிமம் வந்து லைவ் வீடியோல வந்து விலை கேட்டு போட முடியாது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா குட்டிகள் வந்து கொஞ்சம் விற்பனை கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும், நிறைய விற்பனை ஆகாமையும் இருக்கும்.
பேட்டி ரெண்டு பண்ணியில
இதெல்லாம் பொட்டு குட்டி. அங்க இதெல்லாம் பாத்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டி. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படின்னா இருக்கு?
சந்தை ரொம்ப சுமாராக தான்
சந்தை நிலவரம் சுமாராக தான் இருக்கு. நீங்க எப்படி கொண்டு வந்திருக்கீங்களா, விற்பனை பண்ணிருக்கீங்களா?
நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
கொண்டு வந்திருக்கிறீங்க. எத்தனை கொண்டு வந்திருக்கிறீங்கண்ணே?
நாங்கள் முப்பத்தஞ்சு கொண்டு வந்தோம்.
முப்பத்தஞ்சு கொண்டு வந்தீங்க. இன்னைக்கு விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்கு உங்களுக்கு தெரியும்ல ஓரளவு?
இன்னைக்கு போன வாரத்துக்கு இந்த வாரம் சுமாராக இருக்கும்.
போன வாரத்துக்கு இந்த வாரம் சுமார் தான்ங்கிறீங்க. எல்லாம் இந்த வாரம் கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களா இல்லையா?
அது வியாபாரி நல்லா தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சுமாராக இருந்தால் தானே வியாபாரிக்கு நல்ல வசதி.
வியாபாரிக்கு நல்ல வசதி அப்படிங்கிறதுனால. சரிங்கண்ணா, நீங்க ஏதாவது
வளர்ப்பு நாங்கள் வாங்கிட்டு வந்து தான்
வாங்கிட்டு வந்து விற்க கொண்டு வந்துருக்கிறீங்க. இதெல்லாம் இதை கொண்டு வந்துருக்கிறீங்களா, பின்னால் உள்ள மயிலம்பாடி குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்களா?
நாங்கள் மயில
ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
ஜோடி பன்னெண்டு ரூபா சொன்னோம்.
பன்னெண்டு சொல்றீங்க. என்ன விலை கேட்கறாங்க?
பத்து பத்து ஐநூறு முடிஞ்சிருக்கு.
பத்து ஐநூறு கொடுத்தாச்சு. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. Okay super. குட்டிகள் வந்து விற்பனை வந்து இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாருங்க சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆடுகள் ஒரு சில குட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த மொத்தமா பார்த்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் வந்து எட்டயபுரம் பொட்டு.
சந்தையில சந்தை நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குட்டிகளும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். விற்பனை அளவுக்கு விற்பனை பண்ற குட்டிகள் எப்படி இருக்குன்னு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில ஆடுகளும் குட்டிகளும் வந்து மொத்தமா வந்து வாங்கும் போதும் விற்பனை பண்ணும் போதும் உங்கள் வீடியோ நன்றாக உள்ளது பூமி, ரொம்ப நன்றிங்க ப்ரோ. சந்தை எங்க இருக்கு? எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி பக்கத்துல சந்தை இருக்கு. ஹலோ பழனிக்குமார் ஹலோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹலோ, இதெல்லாம் ஒரிஜினல் எட்டயபுரம் பொட்டு குட்டி அண்ணன் தான் கொண்டு வந்திருக்காப்புல பாருங்க. இது எல்லாமே வந்து மயிலம்பாடி நல்லா பியூர் குட்டியா தான் இருக்கு. குட்டிகள் எல்லாமே நல்லா தெளிவாகவும் இருக்கு, நல்லா அம்சம் சூப்பர். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து தாயாடுகள் தான். தாயாடுனா வளர்ப்புக்கு ஏற்ற தாயாடுகள்லாம் தெரியல. இந்த நாட்டாடுகள், நாட்டாடுகள், இந்த தாயாடுகள் இது எல்லாம் பாருங்க. எல்லாம் சூப்பர், நல்லா அம்சம் இருக்கு.
கருப்பு மாமாங்க வாங்கி தரோம்.
ஆனா உங்க வீடியோ நல்லா இருக்கு. பொட்டு குட்டி பொட்டை ஆடு கிடைக்குமா விலைக்கு? பொட்டு குட்டியில வந்து பொட்டை குட்டியை வந்து விலைக்கு வந்து பெரிய குறால் வந்து வாங்கி வளர்க்க முடியாது. ஏன்னா வந்து விலை வந்து இங்கேயே அதிகமா இருக்கும். அதை வாங்கி நம்ம வளர்க்கும் போது வந்து பெரிய அளவுல லாபம் அப்படிங்கிறது வந்து நமக்கு கிடைக்காது. இதெல்லாம் வந்து எட்டயபுரம் பொட்டு தான். எப்படி இருக்கு பாருங்க, இவ்வளவு தெளிவா நல்லா சூப்பர், நல்ல ஒரு அருமை சைஸு கலரு, நல்ல பெருவெட்டு, நல்ல சூப்பரா இருக்கு பார்க்கவே. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து நிறைய பேர் வந்துருவாங்க. ஆடுகளும் வந்து குட்டிகளும் வந்து மொத்த மொத்தமா வாங்கிட்டும் இருக்கிறாங்க. ஒரு சில ஆடுகள் ஒரு சில குட்டிகளும் வந்து வாங்கும்போது நிறைய நண்பர்கள் வந்து பாருங்க. இதெல்லாம் பொட்டை குட்டி தான், கிடா குட்டி, பொட்டை குட்டி எல்லாம் மொத்தமா கலந்து இருக்கு. எல்லாம் பக்கத்துல உள்ள குட்டிகள் எல்லாம் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிரியாணி செஞ்சு கொடுப்பாங்க. எடுத்து போட்டாச்சு. இப்போ இப்ப நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கதான் காட்டுச்சு. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு வெகுளியான ஆளுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப நல்ல டைப்பு. அதாவது குட்டிகள் வந்து எப்போ வச்சிருந்தாலுமே நம்மளை கூப்பிட்டு வீடியோ கொடுக்குற அளவுக்கு ஒரு தன்மையான நல்ல மனிதர். ஆஹ் பாத்தீங்கன்னா நல்ல பெரிய கொம்பு கிடாயா இருக்கு. கிடாய் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பர், நல்ல ஒரு சூப்பரா இருக்கு. நல்ல தெளிவா நல்ல ஒரு அம்சமா இருக்கு. நல்ல ஒரு அழகான கிடாய்.
ஏற்கனவே இங்க
சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்றாங்க அது வந்து அந்த ஆட்டுக்காரங்க கிடாயி, இது இந்த கிடாயிங்கிறாங்க. நல்ல புளியம்போரு, நல்ல சைஸான கடா. கடா பாருங்க எப்படி இருக்கும், நல்ல ஒரு அம்சம், நல்ல தெளிவு, சூப்பர். சந்தைக்கு வந்தாலும் பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு சந்தை நிலவரத்தை பாருங்க, ஒரு வெட்டா வெளியா தான் இருக்கு. இதான் சந்தை. சந்தை வந்து ரொம்ப சூட்டிப்பா ரொம்ப பெருசா இன்னைக்கு வந்து இல்லை. விற்பனை வந்து ரொம்ப கம்மி மாதிரி தான் தெரியுது. வியாபாரத்துக்கு கொண்டு வர ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா எந்த விதத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில ஆடோட குட்டிகள் வந்து ரொம்ப தரமாவே இருக்கும். ஒரு சில குட்டிகளோட ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சுத்த கருப்பு, எல்லாமே எட்டயபுரம் பொட்டு, நல்ல கலர் குட்டி, நல்ல சைஸ் வரையா இருக்கு. இதுவும் நல்ல அம்சத்துல இருக்கு. பாருங்க, நல்ல ஒரு தெளிவான ஆடுதான். ஆடு ஒரு குட்டியோட நல்ல சென்னை ஆடுன்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு தெளிவு. சென்னையாடுன்னு நினைக்கிறேன். நல்ல தெளிவான ஆடா இருக்கு. ஆனா ஆடு வந்து கொஞ்சம் வயசான ஆடு மாதிரி இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு பார்க்க. ரொம்ப கலர் நல்லா நெட்டு உயரமா நல்லா அழகா இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா குட்டிகள். உம் Thoothukudi maanavan. இதெல்லாம் வந்து மயிலம்பாடி குட்டிகள். தம்பி வளர்ப்புக்கு ஏற்ற அடிக்கருப்பு மயிலம்பாடி என்ன விலை தம்பி? கொடியாடுகள் திண்டுக்கல். அதாவது இது எல்லாமே புருவ குட்டி. இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா மயிலம்பாடி தான். இன்னைக்கெல்லாம் விற்பனையே இல்லை. ஆனா வந்து இந்த பொட்டுக்குட்டிகள் வந்து ஓரளவு மேக்சிமம் விற்பனை ஆகிக்கிட்டே தான் இருக்கு. வணக்கம் வசந்த் கார்த்திக், வணக்கம் நண்பா. முகமது சுல்தான், கொங்கு நாடு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டிகள் வந்து கொஞ்சம் சுமார் தான். ஆனா ஒரு விற்பனை தான் சுமார் சொல்லணும். குட்டிகளோட இது வந்து நல்லாவே இதாகிக்கிட்டு இருக்கு. ஒரு எளிய வயதான ஒரு ரெண்டு பேர் வந்திருந்தாங்க சந்தைக்கு. அப்பதே வந்திருந்தாங்க. வந்து குட்டிகள் பார்த்து வாங்கிட்டு இருந்தாங்க. இன்னும் வாங்கி முடிக்கல. பாருங்க, தாத்தா பாட்டியும் தான் வந்திருக்காங்க. ரொம்ப தெளிவா பார்த்து வாங்கணும். இல்லைன்னா வந்து நமக்கு குட்டிகள் வந்து நிலவரம் வந்து கொஞ்சம் சரியில்லாம போயிடக்கூடாது. எல்லாம் நல்லா மயம்படி குட்டியும் சூப்பரா இருக்கு பாருங்க. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா எண்ணற்ற நண்பர்கள் வந்து ஆடுகள் வாங்க வருவாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா குட்டிகளோட சேர்த்து ஆடுகள் வாங்குவாங்க. இதெல்லாம் பாருங்க, நல்ல தெளிவான சைஸான கிடாயி, நல்ல ஒரு சூப்பர் குவாலிட்டியா இருக்கு. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ஆடுகளுக்கெல்லாம் நல்ல விலை கொடுத்து வாங்குவாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா விலை வந்து கொஞ்சம் கம்மியாவே இருக்கும். இன்னைக்கு மக்களோட வரத்து என்னன்னு பாத்தீங்கன்னா இதான் சந்தையோட நிலவரம். மக்கள் வந்து எப்படி வாங்கிட்டு இருக்காங்க, எப்படி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. ஒரு சில ஆடுகள் வந்து ஒரு சில குட்டிகளோட சேர்த்து நல்லா விற்பனை ஆயிட்டு இருக்கு. ஒரு ஆடுகளும் ஒரு குட்டிகளும் வந்து ஒரு சின்ன செம்பரி குட்டி, சின்ன செம்பரி குட்டி கையில கொண்டு போயிட்டு இருக்காங்க.
இது என்ன தெரியா?
ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு ஆடுகளும் வந்து நிறைய விலை கொடுத்து வாங்குற நண்பர்களும் இருக்காங்க. சந்தையோட ஓவர் வியூ இப்போ காட்டினா உங்களுக்கு பாத்தீங்கன்னா இதான் சந்தையோட ஒரு முழு விலை நிலவரம் அப்படின்னா, சந்தையோட ஒரு அவுட்டர் வியூ அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான். குட்டிகள் ஆடுகள் எல்லாமே வந்து எப்படி எப்படி இருக்காங்க பாருங்க. ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா சரியான குட்டிகள் வாங்குறதுக்கு நிறைய பேர் வந்துருக்காங்க.